இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த அருமையான நாளில் இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும், வாழ்விலும், தொழிலிலும், படிப்பிலும், போக்குவரத்திலும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்த நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் படகில் பயணிக்கின்றார். சூறாவளி காற்று அடிக்கின்றது. அப்போது சீடர்கள் கதறுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அமைதியோடு இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, புத்தர் ஒரு முறை பெரிய மக்கள் கூட்டத்திற்கு மத்தியிலே போதித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது அவருடைய பிரியமான சீடர் ஆனந்தா உடன் இருக்கின்றார். திடீரென்று கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் எழுந்து புத்தரை கண்டபடி திட்டுகிறார், அவமானப்படுத்துகிறார், இழிவுபடுத்துகிறார், வசைப்பாடுகிறார். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த, பார்த்து கொண்டிருந்த அவருடைய உண்மை சீடர் ஆனந்தாவுக்கு பயங்கரமான கோபமும் எரிச்சலும். கூட்டமெல்லாம் கலைந்து சென்று விட்டது. ஆனந்தா புத்தரிடம் கேட்கின்றார், ஐயா, உங்களை ஒருவர் எழுந்து கண்டபடி திட்டினாரே, உங்களுக்கு கோபம் வரவில்லையா? நீங்கள் எப்படி அமைதி காத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு புத்தர் கூறினாராம் ஆனந்தாவை பார்த்து, ஆனந்தா, ஏதோ நீ ஒரு இடத்தில் பிச்சை எடுக்கச் செல்கிறேன். அந்த பிச்சை எடுக்கின்ற போது வேணாம் என்று சொல்லக்கூடிய உணவு யாருக்கு சொந்தம் என்று, உனக்கா அவர்களுக்கா? அவர்களுக்குத்தான். நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த உரிமையாளர் அவர்களுக்குத்தானே சொந்தம் என்று கூறினாராம். இதே போலதான் நான் அந்த நபருடைய வார்த்தையையோ அவர் பேசியதையோ நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த வார்த்தையும் அந்த அவமானமும் அத்தனை அவரைத்தானே போய் சேரும். ஆகையால் நாம் ஏன் கலக்கம் கொள்ள வேண்டும்? நாம் அமைதி காத்து இருப்போம் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, அதே அமைதி. துன்ப நேரத்தில் துயரப்படுவது நம்முடைய துன்பத்தை இரட்டிப்பாக்குவதற்கு சமம் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான நாளில் அந்த சீடருடைய மனநிலை என்ன, ஆண்டவருடைய மனநிலை என்ன? சீடர்கள் சாகப் போகிறோமே, என்ற ஒரு அச்சத்தில் வாழ்கின்றார்கள், பயத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் இதோ மடியப் போகிறோமே என்றெல்லாம் கூட அவர்கள் கதறினார்கள். ஆனால் ஆண்டவர் அத்தனையும் பொறுமையோடு பயப்படாமல் பதட்டப்படாமல் அவர் காற்றை இறையாதே என்று அவர் கடிந்து கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்தால், பயம் இருந்தால் கண்டிப்பாக கவலை இருக்கும், கவலை இருந்தால் கண்டிப்பாக பயம் இருக்கும். இரண்டு கண்களைப் போலதான். இந்த அருமையான நாளில் கவலையே இல்லை என்றால் கண்டிப்பாக பயமும் இருக்காது. பயமே இல்லை என்றால் கவலைப்படவும் தேவையில்லை. இதோ மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயமே பயமே, பயப்பட தேவையில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் கவலையும் துன்பமும் பயமும் நம்மை நாடி வருகின்ற போது அதை எப்படி கையாள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. கவலைப்படுவதால் யாரும் ஒரு முழம் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. ஏன் உன்னுடைய வெள்ளை முடியை கூட கருப்பு முடியாக மாற்ற முடியாது. ஆகையால் அன்றன்றைய கவலை அன்றன்றைக்கு போதும், அன்றன்றைய தொல்லை அன்றன்றைக்கு போதும், கவலை கொள்ளாதே. இதுவோ இந்த பறவைகளை பார், இந்த மலர்களை பார், இந்த செடிகளை பார், அவையெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற போது ஏன் நீ முகவாட்டத்தோடு இருக்கின்றாய்? நீ இன்னும் வாழ வேண்டும், இன்னும் அதுவும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், மேன்மையோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும், நல்மதிப்போடு வாழ வேண்டும், நல்லவராக வாழ வேண்டும், மன அமைதியோடு மன நிறைவோடு வாழ வேண்டும். இது ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு எடுத்து கூறுகிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ வாழ்க்கையில் எவ்வளவு புயலோ காற்றோ வெள்ளமோ சுனாமியோ ஏற்பட்டாலும் கூட எதற்கும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னை படைத்தவர் என்னை பராமரிப்பார், என்னை உருவாக்கியவர் ஒரு குலைய செய்ய மாட்டார். கண்டிப்பாக இதோ என்னோடு உடனிருப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. அப்பா தகப்பனே, கவலையும் பயமும் துன்பமும் எங்களை அவ்வப்போது வாட்டி வதைக்கின்றன. தேவையில்லாத கவலை, தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத பயம், தேவையில்லாத துயரம், இவை அத்தனை எங்களுடைய மனதில் நாங்கள் வளர்த்து கொண்டு நிம்மதியை இழந்து விட்டோம், சந்தோஷத்தை இழந்து விட்டோம், மன நிறைவோடு வாழ மறந்து விட்டோம். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி வருகின்ற நாட்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களாக, வருகின்ற நாட்கள் கவலைப்படாத, ஏதோ துன்பமும் துயரமும் வேதனையும் வந்தாலும் கூட அதை பாசிட்டிவாக அணுகக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.